வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் முடிவில் அதிமுகவுக்கு சாதகமான ஒரு முடிவு வரல அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி மீது கடுமையான கோபத்துக்குள்ளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது யாரால அப்படின்னா அதிமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களே எடப்பாடி மீது கண்டிப்பாக கோபமடைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது ஏங்க தேர்தல் முடிவுக்கு வரைக்கும் போகிறீங்க? அது இப்போவே அதிமுகவில் மூத்த தலைவர்கள் மத்தியில் ஒரு சலசலப்பு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. மத்திய அமைச்சர் அமித்ஷாவுடன் சில மூத்த அமைச்சர்கள்லாம் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தேர்தல் முடிவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சிக்கலை கொடுக்கும். பெரும்பான்மையான இடங்கள்ல அதிமுக வெற்றி பெறாமல் போனாக்கா அது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பின்னடைவு தான், அதிமுகவுக்கும் ஒரு பின்னடைவு தான் இருக்கும் அப்படின்னு அரசியல் வட்டாரங்களில் பேசிக்கிறாங்க. ஒருவேளை ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வமும் தேனி தொகுதியில் டிடிவி தினகரனும் அந்த ரெண்டு தொகுதியில் அவர்கள் வெற்றி பெற்று விட்டால் இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு இடிதான். காரணம் என்னன்னா, அதிமுகவில் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் எப்படி வந்து மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பாளர்கள்லாம் பணியாற்றினாங்களோ அதுபோல் தற்போது எடப்பாடி பழனிசாமியின் தலைமையின் கீழ் இயங்கக்கூடிய இந்த அதிமுகவில் யாருமே சரியாக செய்யலை, ஒரு பொறுப்போடு செய்யலை, ஒரு கடமை உணர்ச்சியோடு செய்யலை. உண்மையான அதிமுக விசுவாசிகள் இது போல் பண்ணியிருக்க மாட்டாங்க, நல்ல வேலை செஞ்சிருப்பாங்க. ஏன் தற்போது அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியின் தலைமையின் கீழ் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஏன் யாரும் கடுமையாக உழைக்கலை அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி வந்து அதிமுக வட்டாரத்தில் இருக்கு. இதற்கு காரணம் யார் மீது என்ன கோபம், யார் மீது ஒரு வெறுப்பு இருக்கு அப்படின்னு தெரியல. இது வந்து மூத்த தலைவர்கள் மத்தியில் இது வந்து ஒரு சலசலப்பு ஏற்படுத்துறதுனால அதிமுகவில் ஒரு மாற்றம் வருவதற்கோ இல்லை தேர்தல் முடிவுக்கு பிறகு அதிமுகவில் மூத்த தலைவர்கள்லாம் அவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கிறது. அதிமுகவில் சப்போஸ் பெரும்பாலான இடங்களை வெற்றி பெறலை அப்படின்னா ஒரு சில இடங்களை வெற்றி பெற்றாலோ இல்லை ஒரு கணிசமான இடங்களை வெற்றி பெற்றாலோ அது பாஜக வந்து அவங்கள வந்து கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி வந்து அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுகவை மீண்டும் பாஜகக்குள்ளே இணைப்பதற்குண்டான வேலைகளும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. சப்போஸ் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் பாஜகக்குள்ளே இணைவதற்கு வாய்ப்பு கொடுக்கல, ஒரு இசைவளிக்கல அப்படின்னா அதிமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களை வச்சு எப்படியாவது ஒரு பிளவை ஏற்படுத்தணும் அப்படின்னு பாஜக கண்டிப்பாக அந்த முயற்சியில் ஈடுபடுவாங்க. இதையெல்லாம் எப்படி எடப்பாடி பழனிசாமி எதிர்கொள்ள இருக்கிறார்? இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு அப்புறம் ஒரு பெரிய இடி வந்து அதிமுகவுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. கணிசமான இடங்களை வெற்றி பெறலை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு மிகப்பெரிய சவாலை எதிர்நோக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வம் வென்று விட்டாலோ அல்லது வந்து தேனியில் வந்து டிடிவி தினகரன் வென்று விட்டாலோ எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு சிக்கல் நிறைந்த ஒரு நேரமாக மாறக்கூட வாய்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.